பரபரப்பான துறைமுக நகரமான பூம்புகாரில் கந்தன் மற்றும் ரகு என்ற இரண்டு வணிகர்கள் வசித்து வந்தனர். இருவரும் ஒரே நேரத்தில் தங்கள் வர்த்தகத்தை தொடங்கினர். ஆனால் அவர்களின் பாதைகள் வேறுபட்டிருந்தது. கந்தன் நேர்மையானவர், கண்ணியமானவர், தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றுபவர். லாபத்தை இழந்தாலும் கூட அவர் தனது வாடிக்கையாளர்களை ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை. மெதுவாக மக்கள் அவரை நம்பத் தொடங்கினர். மேலும் அவரது பெயர் நகரம் முழுவதும் மரியாதையுடன் பேசப்பட்டது. இருப்பினும் ரகு விரைவாக பணம் சம்பாதிக்க தந்திரங்களை பயன்படுத்தினார். தரமற்ற பொருட்களை அதிக விலைக்கு விற்று வாடிக்கையாளர்களிடம் பொய் சொன்னார். அவர் கந்தனை விட வேகமாக பணக்காரரானார். ஆனால் மோசமான வணிகர் என்ற புனைப்பெயரை பெற்றார். ஒரு நாள் அந்நாட்டு மன்னன் ஒரு வர்த்தக கண்காட்சியை நடத்தினான். கந்தன் தனது நியாயமான வர்த்தகம் மற்றும் நேர்மைக்காக கௌரவ விருந்தினராக அழைக்கப்பட்டார். மறுபுறம் ராகுவை எவரும் நம்பாததால் அவரை கருதப்படவில்லை. ரகு புகார் செய்தபோது ஒரு பெரியவர் ஒழுக்கத்தி நெய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர், ஒழுக்கத்திலிருந்து தவறினால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர் என்பதற்கு ஏற்ப கந்தன் நல்லொழுக்கத்தின் பெயரால் கௌரவிக்கப்பட்டார். ஆனால் உன்னுடைய தவறான நடத்தை உனக்கு நீடித்த அவமானத்தை மட்டுமே தந்தது என்றார். ரகு தனது தவறை உணர்ந்து வழிகாட்டுதலுக்காக கந்தனை அணுகினார். உண்மையான வெற்றி ஏமாற்றுவதில் அல்ல, குணத்தில் உள்ளது என்பதை அறிந்து கொண்டார்.